மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்த பிறகு நெல்லை மாநகராட்சி மேயர் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
பல்வேறு பகுதிகளில் சாலை முழுவதும் வந்து மழைநீரானது தேங்கி இருக்கிறது. தற்போது இந்த பகுதி நம்ம பார்க்கக்கூடிய பகுதி நெல்லை டவுன் காட்சிமண்டபம் பகுதி. இந்த பகுதியில் நெல்லை மாநகராட்சி மேயர் தற்போது ஆய்வு மேற்கொண்டு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்து பொதுமக்களிடம் கேட்டறிந்து கொண்டிருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். மழை பெஞ்சு தண்ணிகள் நிறைய இடங்களில் தண்ணி இருக்கு. பொதுமக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன மாதிரியான நடவடிக்கை நம்ம எடுத்திருக்கோம்?
இல்லை, உங்களுக்கு வந்து நேற்று காலையில் 5 மணிக்கு அந்த மழை பருவமழை தொடங்கி இன்றைக்கி வரைக்கும் ஒரு 28 மணி நேரம் அந்த மழை வந்து நமக்கு விடாத மழை இப்போ தான் கொஞ்சம் வெறிச்சிருக்குது. விடாத மழைங்கும் போது அந்த மழை இந்த அளவுக்கு, அதாவது நீர்நிலைகள் வந்து நிறையல, இது அந்த ஆங்காங்கே இருக்கக்கூடிய தண்ணி தான் இப்போ இதை வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே 4 அடி ஆழத்துக்கு கால்வாயை நம்ம தூர்வாரி பண்ணியிருக்கிறோம். இப்போ ஆங்காங்கே வரக்கூடிய சைடில் இருக்கக்கூடிய அமலை செடிகள் வர்றதுனால இந்த மடைகள் வந்து அடைச்சிருக்கிறது. நம்ம வாகனங்கள் ரெடியாக நிப்பாட்டி இருக்கிறோம். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் வாகனங்கள் வந்தோடனே இந்த நீர்நிலைகளுடைய அடியில் இருக்கக்கூடிய அமலை செடிகளை நம்ம எடுத்து விட்டோம்னாலே உங்களுக்கு
ஐடியா என்னமோ சின்னதுதான், ஆனா லாபம் பெருசு. இங்க ஒருத்தர் முயல் பண்ணை மூலமா மாசம் 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கீழே தண்ணி மேலே ரோட்டுக்கு ஏறாது. ஆட்டோமேட்டிக்காக மக்களுக்கு எந்த பாதிப்பு வராத அளவுக்கு நம்ம அந்த பணிகளை செஞ்சு வருகிறோம்.
எத்தனை இடத்துல பாதிப்பு இருக்குது? எத்தனை இடத்துல நம்ம பார்த்துருக்கோம் சார்? நம்ம
இப்போதைக்கு எனக்கு கிடைச்ச தகவல்படி இப்போ இந்த காட்சி மண்டபம் டவுன் பகுதி காட்சி மண்டபம், அதே மாதிரி இந்த உசேனி ஸ்கூல்னு சொல்லுவோம் பக்கத்தில் 2 ஜங்ஷனில் வந்து பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையத்தில் நம்ம ஏற்கனவே இந்த ஜானகிராம பரணி ஹோட்டல் பக்கத்தில் ஒரு சிறிய பாலம், அந்த பாலம் கொஞ்சம் ஒரு அடைப்பு ஏற்பட்டிருக்குது. அதை நம்ம நேராக செய்து அந்த பாலத்தை நம்ம வந்து அடியில் நிறைய கேபிள்கள்லாம் போகிறது, இபி கேபிள்லாம் போகிறதுனால நம்ம பணிகளை நின்று அந்த இடத்துல நம்ம எடுத்து விட்டுட்டோம்னா அந்த ஜங்ஷனில் பஸ் ஸ்டாண்ட் இருக்கக்கூடிய அந்த தண்ணி அதை வடிஞ்சிரும். அது மாதிரி மேலே பகுதிகளில் வந்து எனக்கு இப்போ தகவல் வந்திருக்கு. இப்போ நான் இதை முடிச்சுட்டு நான் அந்த பகுதியை நான் செல்லுதேன்.
எத்தனை குடியிருப்புகள் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா? குடியிருப்பு மக்களை எதுவும் அப்புறப்படுத்தியிருக்கோமா?
இல்லை இல்லை இல்லை, இப்போதைக்கு வந்து அந்த குடியிருப்பு பகுதியை வந்து ஒரு இடத்த தங்க வைக்கக்கூடிய நிலை இல்லை. அப்படி வரக்கூடிய நிலையத்தில் நம்ம பக்கத்தில் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி கல்யாண ஸ்கூலில் ரெடியாக நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஏற்கனவே மாவட்ட செயலர் நிர்வாகம் வந்து ஸ்கூலுக்கு லீவ் விட்டாதனால நம்ம அந்த கல்யாண ஸ்கூலை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மக்களுக்கு என்ன தேவைங்கிறத வந்து நம்ம தயார் நிலையில் தான் இருந்துகிட்ருக்கோம். அதில் எந்த பாதிப்பு வராத அளவுக்கு மாநகராட்சி நிர்வாகம் நல்லா பண்ணியிருக்காரு. அன்புமிகு பொறுப்பு அமைச்சர் கூட நேற்று தமிழ்நாடுடைய முதலமைச்சரும் சின்னவரும் பொறுப்பு அமைச்சர் கூட நேற்று சொன்னதுபடி உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லுங்கள், உடனடியாக வரும் அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ எதுக்கு மாநகராட்சியுடைய நிர்வாகத்தில் ஃபுல் கண்ட்ரோலாக எங்கிட்ட எல்லாமே இருக்குது. எந்த பாதிப்பு வராத அளவுக்கு இருக்குது. அப்படி எதுவும் தேவைப்படுங்கன்னா மேலே தகவல் கொடுத்து மாவட்ட நிர்வாகம் தலைமைக்கு கொடுத்தோம்னா பேரிடர் மீட்டர் குழு கூட நம்ம போன திருப்பு எவ்வளோ இப்போ பண்ணுமோ அதோட டபுள் மடங்கு செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். மக்களுக்கு என்ன தேவைங்கிறதுக்கு தொலைபேசி மாநகராட்சி மூலயமா தெரியப்படுத்தியிருக்கோம். என்னுடைய தொலைபேசியுமே ஆல்ரெடி எல்லா பக்கமே எல்லாத்துக்கும் தெரியும். வருகிற அவ்வளோ அட்டன் பண்ணி மக்களுடைய பணியை நான் தொடர்ந்து செஞ்சு வச்சுட்டு இருக்கேன்.
நெல்லை மாவட்டத்தில் தொடர்மழை பெய்திருந்தாலும் கூட நெல்லை மாநகர் பகுதியில் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் பாதிப்புகள் வந்து அப்புறப்படுத்தப்பட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மேயர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை Thanthi TV செய்திகளுக்காக நெல்லை செய்தியாளர் ராமசுந்தரத்துடன் மீரகனி.